மருமகளார தான் அவளுக்கு கிடைக்கல நாங்க கண்ண மூடுற வரைக்கும் அவ எங்க மகளா இருக்கிற நிம்மதியாவது கொடுங்க பிளீஸ் பேசாம வாடா

சமா முடிச்சு முருங்கக்கா நல்லா இருக்கும் அங்க என்னம்மா பாக்குற அது தாரி கடை. கூரோட அள்ளி கொடு. நானே ஒண்டிட்டேன் எனக்கு அதுக்கு இத்தனை மீன். இந்த ஒரு மீனா விலக்கு. வாங்க வாங்க கறி வாங்க வாங்கம்மா. என்னம்மா இது என்ன கறி? ஆ அடுப்பு கறி. கோச்சு காவீங்க. எனக்கு தெரியாது. ஆட்டு கறி தானே? இது ஆட்டு கறி டாமா. உங்களுக்கு எவ்வளவு ஒரு கறி கொடுங்க. ஒரு கறின்னா புரியலப்பா. ஒரு ஆள் சாப்பிடுற அளவுக்கு கொடுங்க. ஒரு ஆள் சாப்பிடுறதண்டாக்கா நான் ரெண்டு கிலோனால சாப்பிடுவேன் உங்க எப்படி சுமாரா, இந்த அளவு கொடுங்க என்ன அளவே புதுசா இருக்குதா இந்த பயங்கரமான முகத்தை வச்சுக்கிட்டு கத்துறேனே உங்களுக்கு கொஞ்சம் கூட பயங்கரதே கிடையாதா கிடையாது ஏ இந்த பயங்கரமான முகத்தை தான் நான் தினம் தினம் பாத்துட்டு இருக்கேன் தினம் தினம் பாக்குறீங்களா எங்க இதோ இங்க இது உங்க போட்டோன்னு நினைச்சேன் என் போட்டோ இவ்வளவு அழகா இருக்காது நீ வா பொரி சாப்பிடலாம் பொரியா உங்க பர்த்டேக்கு எனக்கு என்ன வாங்கி வச்சிருக்கீங்க ஒண்ணு பண்ணு முதல்ல முகத்தை சரியா தொடச்சிட்டு வா அப்புறம் அப்புறமேல சொல்றேன் சீக்கிரமா வா இது என்னது பழைய பேப்பர் இடைக்கு போடுவா எங்க அம்மாவோட புடவை மருமக வந்து வரைக்கும் அந்த ஆசை நிறைவேறவே இல்லை இப்பதான் இந்த புடவை நான் அப்புறமா கட்டிக்கிறேன் இப்போ tarde, MV彭 ரொம்ப பசியா இருக்கும்ல whats பால் wishing to go போதும் of you! Would start to lay on சாப்பாடா நானே like நீயே Recently there. I love you. I have a ஹாஸ்பிடல் வேற இல்ல என்ன நீ you என்னவோ தெரியல automate your LS to find your school soさい. Do you understand how you don't know. If you don't okay, you will know அதெல்லாம் பழைய சென்டிமெண்ட் புருஷன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் பொண்டாட்டி சாப்பிடுறது அப்படியே இருந்தா கூட நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் மேல வச்சுக்கலாம் இப்போதைக்கு முதல்ல நீ சாப்பிடுற அப்புறம் தான் நான் சாப்பிடுறேன் இப்படி எல்லாம் நீங்க பிகு பண்ணா நாங்க ஊட்டி விடுவோம் நினைப்போ அதெல்லாம் முடியாது அது கூட கல்யாணத்துக்கு அப்புறமா தான் இப்போதைக்கு நாங்க உருட்டி ஊட்டி கொடுப்போம் நீங்க வாங்கி வாங்கி சாப்பிடுறீங்க சாந்தி சாந்தி என்ன பாரு சாந்தி ஏன் சாந்தி அழுகுற

ஏற விட மானம் தாண்டி முக்கியம் அவர் இப்ப பேஸ்ட் போرضே மான பிரச்சனை இல்லம்மா பரமான பிரச்சனை உங்களுக்கு வயசாய் இன்ப போرضேன்னு கவலை படுறவரான்தா கால கள்ளத்துல கல்யாணத்தை பண்ணி வெச்சிருப்பார் ஆனா பொண்ணியே நம்பி இருக்கிற இந்த குடும்பத்தோட வருமானம் தன்ன விட்டு போய்டப் போرضேன்னு அவர் கவலை படுறதுனாலதா இப்படி காலத்தை கடத்தின போய் என்ன பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு உத்தமமான புருஷ ஆனா பொண்ண பொறுத்த வரைக்கும் ஒரு மதமாக்குற அப்பா அவர் பண்ணி வப்பான்னு காத்துட்டு இருந்தா உனக்கு அறுபதுலதான் கல்யாணம் நடக்கும் அதனால நீ ஏன் உனக்கு வரன்னு தேடின்றது நியாயம் அம்மா யாருமா அந்த புள்ள அம்மா அன்னைக்கு காய்கறி வாங்கிட்டு வரும்போது இவனை புருஷன அடையறதுக்கு எந்த பொண்ணு குடுத்து வச்சிருக்காளோன்னு சொன்னியே அந்த பொண்ணு நான் தம்மா சாதி பயிற்சிக்கு வந்த பொண்ணு வாசல்ல கூட நிக்க கூடாதுன்னுதான் எல்லா அம்மாவும் சொல்லுவா ஆனா நான் சொல்றேன் உன் வாழ்க்கை நல்லா அமையணும்னா வாசல தாண்டது கூட தப்பு இல்ல சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து அப்பா கல்ல விழுந்துரு அப்புறம் ஆக வேண்டியது நான் பாத்துக்கிறேன் இல்ல இந்த அம்பாள் பாத்துப்பா